வணக்கம். தீபாவளினாலே நம்ம சுயம் செய்யாமல் இருக்க மாட்டோம். இந்த சுயம் ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சுயம் செய்கிறதுக்கு ரெண்டு டம்ளர் அளவு கடலைப்பருப்பு நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்து அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு எடுத்து அதே டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வேக வச்ச கடலைப்பருப்பை மத்து இல்லாட்டினா ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு துருவன தேங்காய் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த நெய்லேயே நல்லா அதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். தேங்காய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கொதிக்க வச்சு வச்சுருக்கிற வெல்லம் தண்ணியை இதோட சேர்த்து வடிகட்டிக்கோங்க. இது கூடவே மசிச்சு வச்சுருக்கிற கடலைப்பருப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. முதல்ல கடலைப்பருப்பும் வெல்லமும் சேரும்போது இலகி தண்ணியாக தான் இருக்கும். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு ஓரளவுக்கு திக்காகி வந்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. இதனோட பதம் பார்த்திங்கன்னா நல்லா திக்காகி பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து மறுபடியும் கலந்துட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும், நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கடலைப்பருப்பு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு உருண்டைகளை பிடிச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். மேல் மாவு செய்கிறதுக்கு முக்கால் டம்ளர் அளவுக்கு பச்சரிசியும் கால் டம்ளர் உளுந்தும் சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை கிரைண்டரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச மாவோட கொஞ்சமாக உப்பும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரெக்டான பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். சர்க்கரை சேர்க்கும்போது உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கும் சுய்யம். மாவு ஒன்று ரெண்டு போட்டுட்டு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கோங்க. முதல்லயே தண்ணி ஊற்றி கரைச்சிடாதீங்க. இப்போ மேல் மாவும் ரெடி ஆகிடுச்சு. கடலைப்பருப்பு உருண்டைகளும் ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு ஒரு உருண்டையை இந்த மாவில் போட்டு முக்கி சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தான். மாவு ஓரளவுக்கு திக்காக இருந்தால் தான் உங்களுக்கு உருண்டைகள் பிரிஞ்சு போகாமல் நல்லா வரும். இல்லாட்டினா எண்ணெயில் பிரிஞ்சு போய் எண்ணெய் வேஸ்ட் ஆகிடும். அதனால் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. எனக்குமே ஒரு உருண்டை பிரிஞ்சு போயிடுச்சு. இந்த அரிசி மாவு சுய்யம் பார்த்திங்கன்னா மேலே நல்லா கரகரப்பாக இருக்கும், உள்ளே சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக நல்லா இருக்கும். கட்டாயம் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இந்த மாதிரி அரிசி மாவில் சுயம் செஞ்சது இல்லை அப்படின்னா இந்த தீபாவளிக்கு கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.